ஏலக்காய் தோட்டம் இப்படி தான் இருக்குமாண்ணே?
ஏலக்காய் தோட்டம் இப்படி தான் இருக்கும். இந்த சரத்துல தான் காய் பிஞ்சு இது சரம் போட்டு பிஞ்சு இது பூ போட்டு பிஞ்சு.
ம் ம். ஓ, இதில் அடியில் தான் இருக்கும்.
கீழேருந்து வரும். இந்த இதுதான் இது இதுதான்
ம் ம் ம். இது வந்து இப்போ செடின்னு சொல்லுவாங்களாண்ணா? அது ஏலக்காய் செடி தான்.
ஏலக்காய் செடி தான். செடி
இது ஹைட்டு எந்த அளவுக்குண்ணா வளரும்?
ஹைட்டு இந்த பார்த்துக்கோங்க, இந்த அளவு தான்.
ஆ,
இல்லை
ஓ, ரெண்டாள் உயரத்துக்குலாம் வளரும்.
ரெண்டு அளவு வரும்.
இப்போ இது எவ்வளோ நாளில் நான் அறுவடை பண்ணணும்?
அறுவடை வந்து இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து 60 நாள்.
ம் ம்.
60 நாள் ஒரு ட்ரிப்பு.
60 நாளில்.
ஆமாம்,
செடி எத்தனை வருஷம் வரைக்கும் நான் அறுவடை பண்ணலாம்?
பார்த்தா ஒரு 20 வருஷம் பண்ணலாம்.
20 வருஷம் வரைக்கும் நம்ம பராமரிக்கிறத பொறுத்து.
பராமரிப்பு பொறுத்து.
இதுக்கு ஏதாவது தீனி அந்த மாதிரி ஏதாவது உரம் ஏதாவது போடுவீங்களா?
இருக்குது, உரம் இருக்குது.
ம் ம்
உரம் மருந்து அந்த வேர்ப்புழுவுக்கு அப்பப்போ அந்த அந்த ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்து அதை கொடுப்பாரு.
ம் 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 ம்.
இந்தந்த மருந்து அடிக்க அப்படின்னு சொல்லி சல்லடை போட்டு எடுப்பாங்க.
ஆ, சைஸு.
சைஸு 8 mm, 7 mm, 6 mm அந்த சைஸை வாரி அங்கே பிரிப்பாங்க.
ஆ. ம் ம். ஓகேண்ணா.